ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மந்திரங்களில் முதன்மையானதும் மிக பழமையானதுமாக சொல்லப்படுவது காயத்ரி மந்திரம். ஆனால் அதைவிடவும் பழமையான மந்திரமாக மிக சக்தி வாய்ந்த மந்திரமாகவும் சொல்லப்படுவது பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற ஐந்து எழுத்து மந்திரம்தான். இதற்கு சிவனே உன்னை வணங்குகிறேன் என்பதுதான் பொருள். இந்த மந்திரத்தை இன்னும் ஆழமாக சென்று பார்த்தால் பல விதமான அர்த்தங்கள் சொல்லப்படுகின்றது. அதாவது சிவன் என்ற சொல்லுக்கு ஆனந்தம் அளிப்பவன் என்று பொருள். அனைத்து விதமான ஆனந்தத்தையும் அளிப்பவனை வணங்குகிறேன் என்று இந்த மந்திரத்துக்கு பொருளாக கொள்ளலாம். சிவபெருமானே அனைத்து உலகங்களுக்கும் தலைவனாகவும் ஆதியும் அந்தமுமாக இல்லாமல் அனைத்து இடங்களிலும் அனைத்துமாகவும் நிறைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆரம்பமும் முடிவும் இல்லாதவனை வணங்குகிறேன், அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கும் பரம்பொருளை வணங்குகிறேன் என்பது உள்ளிட்ட பல அர்த்தங்கள் இந்த மந்திரத்துக்கு சொல்லப்படுகிறது. இன்னும் எத்தனையோ மந்திரம் சிவபெருமானை அருளை பெறுவதற்காக உள்ளன. இவற்றில் நம்முடைய தினசரி வாழ்க்கையில் எந்த நேரத்தில் எந்த மந்திரத்தை சொன்னால் சிவனின் அருளால் நம்முடைய வாழ்க்கையே மாறும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். தினமும் சொல்ல வேண்டிய சிவ மந்திரங்கள். காலையில் எழுந்ததும் சொல்ல வேண்டிய மந்திரம் அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி. குளிக்கும்போது சொல்ல வேண்டியது சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. கோபுர தரிசனம் காணும் பொழுது சொல்ல வேண்டியது தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டை விட்டு வெளியில் செல்லும்போது சொல்ல வேண்டியது காவாய் கனகக் குன்றே போற்றி, ஆவா எத்தனைக்கு அருள்வாய் போற்றி. நண்பரை காணும்போது சொல்ல வேண்டியது தோழா போற்றி, துணைவா போற்றி. வீட்டின் கதவை திறக்கும்போது சொல்ல வேண்டியது வாழ்வே போற்றி, என் வைப்பே போற்றி. நிலத்தில் அமரும்போது சொல்ல வேண்டியது பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. நீர் அருந்தும்போது சொல்ல வேண்டியது நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. அடுப்பு பற்ற வைக்கும் போது சொல்ல வேண்டியது தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. உணவு உண்ணும்போது சொல்ல வேண்டிய மந்திரம் தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனைக்கு அரவமுதம் ஆனாய் போற்றி. மனதில் அச்சம் ஏற்படும் போது சொல்ல வேண்டியது அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி. உறங்கும் போது சொல்ல வேண்டியது ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.